இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா குலதெய்வ கடாட்சம். நிறைய பேருடைய கம்ப்ளைண்ட் என்னென்னா, குலதெய்வம் எங்கள் வீட்டுக்கு வருதா இல்லையா, இல்லை குலதெய்வம் வரல. சில பேருக்கு கண்டுபிடிப்பாங்க வீட்டில் இருக்கிறவங்களே, குலதெய்வம் வீட்டுக்கு வரமாட்டேங்குது அப்படின்னு. அப்படி வீட்டுக்கு வராத குலதெய்வம், வீட்டுக்கு குலதெய்வம் வரலைன்னாலும் நான் சொல்கிற பரிகாரம் இதை தொடர்ந்து செய்துக்கிட்டு வாங்க. வெள்ளி செவ்வாய் இப்படி தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா குலதெய்வத்துடைய கடாட்சம் வந்துடும். குலதெய்வத்துடைய அனுகூலம் கிடைக்கும், குலதெய்வத்துடைய கடாட்சம் வந்துடும். வீட்டுக்கு வராத குலதெய்வம்லாம் வீட்டுக்கு வந்துடும், நமக்கு நன்மைகள் செய்தோம். ஏன்னா வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா குலதெய்வ கடாட்சம். நிறைய பேருடைய கம்ப்ளைண்ட் என்னென்னா, குலதெய்வம் எங்கள் வீட்டுக்கு வருதா இல்லையா, இல்லை குலதெய்வம் வரல. சில பேருக்கு கண்டுபிடிப்பாங்க வீட்டில் இருக்கிறவங்களே, குலதெய்வம் வீட்டுக்கு வரமாட்டேங்குது அப்படின்னு. அப்படி வீட்டுக்கு வராத குலதெய்வம், வீட்டுக்கு குலதெய்வம் வரலைன்னாலும் நான் சொல்கிற பரிகாரம் பண்ணலாம். அல்லது நமக்கு வந்து வருதா வரலையான்னு டவுட்டாக இருக்கிறவங்களும் பண்ணலாம். அல்லது குலதெய்வம் வருது ஆனால் எதையும் செய்யறதில்ல, எனக்கு என்னான்னு இருக்குது அப்படின்னு, இது மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, குலதெய்வ அனுகூலம் வீட்டுக்கு கிடைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? ஒரு அகல் மாதிரி ஒன்று, இந்த ம மண்ணால் ஆன அகல் வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு கற்பூரம், இது ரெகுலராக நம்ம வீட்டில் இருக்கும், கற்பூரம் ரெடி பண்ணி வச்சிங்க. இந்த மஞ்சள் இருக்குது பாருங்கள், நீட்டு விரல் மஞ்சள் நீட்டாக இருக்கு இல்லையா, அந்த விரல் மஞ்சள் அதை வாங்கி நல்லா நல்லா நெத்தானதாக வாங்குங்க. சும்மா அந்த சோங்கி மாதிரி இருக்கிறது வாங்கக்கூடாது. நல்லா நெத்தானதுன்னா உங்களுக்கு வந்து இந்த இதில் போடுவோம் பாருங்கள், நம்ம மிளகாத்தூள்லாம் அரைக்கணும்னா அந்த அந்த மாதிரி மஞ்சள் போடுவோம், நல்லா பார்க்க நல்லாயிருக்கும். அந்த மஞ்சள் கொஞ்சம் வாங்கி வச்சுன்னு அதை நல்லா உடச்சிடணும். அதாவது அரைக்கக்கூடாது, கட்டையில் அடித்து உடச்சிங்கன்னா அது சும்மா ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டுமா உடஞ்சி போகும் பாருங்கள். உதாரணத்துக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்ம கல் உப்பு இருக்குல்ல, அந்த மாதிரி ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டுமா இருக்கணும் அது பார்க்குறதுக்கு. அந்த மாதிரி தயார் பண்ணி தூள் பண்ணி, தூளுன்னா இப்போ இது கிடையாது, பொடி கிடையாது, ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டுமா அது மாதிரி தயார் பண்ணி ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்கிங்க. இதில் கற்பூரம், எது இந்த அகலில் வந்து ஒரு கற்பூரம் ஏற்றிங்க. தினம், நான் சொல்கிறது தினமோ வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ கற்பூரம் ஏற்றிங்க. கற்பூரத்தில் ஒரு மூணு நாலு மஞ்சள் எடுத்து போட்டுருங்க, வேறு ஒன்றுமே வேண்டாம். கற்பூரம் எரியணும். அந்த எரியிற கற்பூரத்தில் இந்த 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 உடஞ்சி வச்சுருக்கிறோமே பிட்டு பிட்டா, சின்ன சின்ன பீஸ் பீஸாக, அது ஒரு நாலஞ்சு எடுத்து உள்ளே போட்டுருங்க, அவ்வளோதான். கற்பூரம் அணையிற வரைக்கும் அந்த மஞ்சளும் அதோடு சேர்ந்து எரியும். எரியும்னா அது திகு திகுன்னு எரியாது மஞ்சள். இந்த இந்த இது எரியறதுல அதுவும் தீஞ்சு போகும், கறி பிடிச்சி தீஞ்சு போகும்.
அதாவது ஒன்றும் விஷயம் ஒன்று தான், கற்பூரத்தோடு சேர்ந்து மஞ்சள் எரியணும், இவ்வளோதான். மஞ்சளை எரிய வைக்கணும். அது எப்படினாலும் உங்களுக்கு திறமை இருந்தால் வேறு எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக செய்யணும். மற்ற நாட்களில் செஞ்சாலும் நல்லது. ஹாலில் வச்சும் செய்யலாம். இது வந்து ஹாலில் தான் வச்சு செய்யணும். சாமிக்கிட்ட செய்கிறத விட ஹாலில் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு வெளியில் நம்ம வாசலில் க விளக்கேற்றுவோம்ல, அங்கே செய்யலாம். இல்லை வீட்டுக்கு உள் பக்கம் செய்யலாம். எங்கேனாலும் சரி, நம்ம வீட்டோட இடத்துல அகலில் கற்பூரம் ஏற்றுங்க. அந்த கற்பூரத்தில் இந்த ஒரு நாலஞ்சு பிட்டு எடுத்து போட்டுருங்க. அது எரியும் போது அது எரிஞ்சு முடியறதுக்குள்ளே இந்த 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 மஞ்சளும் எரிஞ்சு போயிடும். ஒன்று ரெண்டு எரியாமல் போகும், அதை பற்றி கவலைப்படாதீங்க. அதாவது கற்பூரம் தனியாக எரிய வேண்டாம், மஞ்சளோட சேர்ந்து எரியணும். இவ்வளோதான் விஷயம். இதை தொடர்ந்து செய்துக்கிட்டு வாங்க. வெள்ளி செவ்வாய் வெள்ளி செவ்வாய் இல்லைன்னா ஞாய் ஞாயிற்றுக்கிழமை நம்ம சாமி கும்பிடும் போதெல்லாம் சாமிக்கு கற்பூரம் காட்டுறது, சாமிக்கு ஆரத்தி பண்ணுறதெல்லாம் தனி. அதுவும் இதுவும் ஒன்றும் சேர்க்காதீங்க. இது வேற, அது வேற. இது குலதெய்வத்துக்காக பண்ணுறோம். அதே மாதிரி சாமி ரூமில் வச்சும் ஏற்றலாம். இதை சாமி ரூமில் வச்சும் நீங்கள் வந்து கற்பூரம் ஏற்றி அதில் இதை போட்டுக்கலாம். இப்படி தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா குலதெய்வத்துடைய கடாட்சம் வந்துடும். குலதெய்வத்துடைய அனுகூலம் கிடைக்கும், குலதெய்வத்துடைய கடாட்சம் வந்துடும். வீட்டுக்கு வராத குலதெய்வம்லாம் வீட்டுக்கு வந்துடும். நமக்கு நன்மைகள் செய்தோம். ஏன்னா ஏன்னா சில சமயம் நம்ம வேண்டுதல் சரியில்லாமல் போயிருந்தது, நம்ம வேண்டி எதுவும் செய்யாமல் விட்டுட்டோம், வேண்டுதலை நிறைவேற்றலை, அல்லது யாராவது ஏதாவது ஒரு அமானுஷ்யம் செய்து குலதெய்வம் வீட்டுக்கு வராத மாதிரி ஆக்கியிருப்பாங்க, இல்லை குலதெய்வம் உக்கிரத்தில் இருந்திருக்கும் அப்படின்னா வீட்டுக்கு வராது. ஏன்னா எந்த தெய்வம் நமக்கு வீட்டுக்கு வருதோ இல்லையோ, குலதெய்வம் கண்டிப்பாக வீட்டுக்கு வரணும். குலதெய்வம் வீட்டுக்கு வந்தாதான் நமக்கு சுபிட்சம். குலதெய்வத்தை விட ஒரு சிறந்த தெய்வம் உலகத்திலேயே கிடையாது. அப்போ நம்ம குலதெய்வ அனுகூலம் வேணும். அப்போ நான் இந்த மாதிரி ஒரு எளிமையான ஒரு விஷயத்தை செய்துட்டு வாங்க. செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு குலதெய்வத்துடைய அனுகூலம் கிடைச்சிரும். இப்போ இந்த கற்பூரம் எரிஞ்ச உடனே அந்த மஞ்சள் ஒன்று ரெண்டு தீஞ்சு போயிருக்கும் பாருங்க, அதை அப்படியே எடுத்து ஒரு ஓரமாக கால் மாரி படாத இடமா போட்டு விட்ருங்க. அவ்வளோதான், வேற ஒன்றும் பண்ண தேவையில்லை. தொடர்ந்து செய்துட்டு வாங்க. குலதெய்வத்துடைய அருள் கிடைச்சதுன்னா குடும்ப சுபிட்சமாகவும் ஐஸ்வர்யமாகவும் ஆனந்தமாகவும் இருக்கும். குலதெய்வத்துடைய அனுகிரகம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நான் சொல்கிறபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.